SR சமையலில் இன்றைக்கி என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அவரைக்காய், வெங்காயம், தக்காளி, மாசி, மிளகாத்தூள். இன்றைக்கி அவரைக்காய் போட்டு மாசி போட்டு எப்படி பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு செய்யலாம் வாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு வெடித்த உடனே வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. ரொம்ப வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக ஒரு ஹாஃப் பாயிலில் இருந்தால் போதும். தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் லைட் பாயில் ஆனால் போதும். ரொம்ப கிரேவி மாதிரி அப்படியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. அதே பதத்தில் இருக்கும்போது, ஆஃப் பாயிலில் இருக்கும்போது நம்ம வெட்டி வச்ச அவரைக்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் கேஜி அவரைக்காய் இருக்கும். அது சிறு அவரைக்காய் தான், ஹாஃப் கேஜி இருக்கும், அதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். இவ்வளோ தான் வித்தியாசம். இப்போ எனக்கு இது போதும்னு சொல்லிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் நிறைய வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு, நான் இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பத்தலைன்னா வேணுன்னா போட்டுக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப எவ்வளோ நமக்கு ஜாஸ்தி சாப்பிட்றதா இருந்தால் ஜாஸ்தி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த குழம்பு மிளகாத்தூள் போதுமானது. அதை போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் அந்த சூடு ஏறி ஆஃப் பாயில் ஆகிடும். அந்த காய் வந்து ஆஃப் பாயில் ஆகணும். அதுக்கப்புறம் தான் அந்த மாசியை நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, நல்லா மாசியை எப்படின்னா நல்லா தட்டிட்டு ஏதாவது உரலில் வச்சு கீழே வச்சு தட்டிட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக்கி வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் நல்லா பவுட்ரு ஆனால் தான் நல்லா சாப்பிட முடியும். அப்புறம் வெந்துருச்சான்னு பார்த்து ஆஃப் குக் ஆகணும் எப்படியும் அந்த பொருள் அந்த காய் ஆன உடனே மாசியை போட்டுங்க. நான் நிறைய மாசி இருந்ததால் கொஞ்சமாக வச்சுக்கிட்டேன். அரை கப்பு வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதியை போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நிறைய மாசி தான் எனக்கு வேணும், வாயில் நிறைய தெம்படணும்னு சொன்னீங்கன்னா ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். நீங்கள் அரை கப்பையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து அப்படியே ஒரு கருவேப்பிலை, ஒரே ஒரு இது கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மேலே போட்டு தூவி விட்டுட்டு 1 செகண்ட் மூடி வச்சு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.